வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். தாய் அப்படின்னாவே அது ஒரு சக்தியினுடைய இருப்பிடம். நாயாக இருந்தாலும் ஒரு தாய்னா சும்மா இல்லைங்க. ஆமாம், இங்கே பாருங்கள், ஒரு தாய் நாயினுடைய சமயோஜிதம். ஆமாங்க, அவங்க குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை எப்படி சுமூகமாக தீர்க்கிறாங்கன்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பேசாமலே எவ்வளோ அழகாக பிரச்சனையை தீர்க்குது. அதை பேசினா எப்படி இருக்கும்னு நினச்சேன். அதனால் அந்த நாய் பேசுறது பாருங்கள், ரொம்ப காமெடியாக இருக்கும். இது ஒரு காமெடியான வீடியோ. அதே சமயம் ஒரு நாய் எவ்வளவு அறிவாக அன்பாக தன் பிரச்சனைகளை தீர்க்குதுங்கிறது இந்த குடும்பத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இவ பேர் செவப்பிங்க. இவ தான் அக்காக்காரிங்க. இவ தான், பார்த்துக்கோங்க. இந்த பக்கத்தில் இருக்காளே கருப்பா, இவ தான் கருப்பி. இவ தான் அம்மாக்காரி. பின்னால் ஒருத்தி நிற்கிறா பாருங்க, சின்னவ, அவ தான் வெள்ளச்சி. இந்த மூணு பேரை சுற்றி தான் இந்த கதை. யாருமே street dog தான். நம்ம வந்து எல்லா நாய்களுக்கும் சாப்பாடு போடுறோம். அதனால் அந்த நேரத்தை வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் படுத்துப்பாங்க, இல்லை ஓரமாக அப்படி படுத்துப்பாங்க. மேக்ஸிமம் ப்ரௌனி கூட எல்லோரும் வாக்கிங் ஓடி வருவாங்க. பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, இந்த அக்காக்காரி சிவப்பிக்கும் அந்த தங்கச்சிக்காரி வெள்ளை வெள்ளச்சிக்கும் தான் இப்போ ஒரே வாய் தகராறு. அதை தான் இந்த கருப்பி எப்படி சுமூகமாக தீர்த்து வைக்கிறா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இது பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நீங்களும் அதை பாருங்கள், எப்படி அவங்க சண்டையை அவள் காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு பேரையும் ஒத்து போக வைக்கிறாங்கிறது தான் அந்த ஃபுல் வீடியோ. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். மனிதர்களை விட எவ்வளவு அறிவு, எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனம் இந்த நாய்களுக்கு இருக்குது அப்படின்னு. தேங்காய் சில்லுக்கு தாங்க தகராறு. அதுலேருந்து ஒரு சின்ன துண்டை அக்காக்காரி எடுத்துகிட்டு வந்துட்டா. அதுலேருந்து தான் இந்த சண்டை ஆரம்பமாகுது பாருங்கள். சில்லில் இருக்கிற தேங்காயை துருவி துருவி தின்னுட்டா எப்படியோ பல்லில் எடுத்து. கொஞ்சூண்டு இருக்குது. அதில் வந்த சண்டை பாருங்களேன். தேங்காய் சில்லுங்க, அதை வேற சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக வச்சிருக்கா. இதுக்கு தான் இப்போ சண்டை. அவள் சின்னவ வெள்ளச்சி வந்து எடுத்தா எடுக்க விட மாட்டேன்ட்டா, உட்காந்துருக்கா. கிட்ட வந்தான்னா க அதே ஒரே உருமல் தான் அங்கே பாருங்கள். இப்போது அந்த வெள்ளச்சி வரா கிட்ட என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
சிவப்பி, என்னை கடுப்பேத்தாத சிவப்பி, எனக்கு கொஞ்சம் குடு.
மிருகமாக்கிடாத, இந்த இடத்த விட்டு ஓடி போடி வெள்ளச்சி.
அம்மா அம்மா அம்மா, சிவப்பி சிவப்பி பண்ற அநியாயத்தை பாருமா, கடிக்க வராமா.
ஏன்டி சின்னவகிட்ட போய் வம்பு பண்ற வெக்கமா இல்ல உனக்கு? வளர்ந்து இருக்கியே, அறிவில்ல.
கேளுங்கம்மா நல்லா அவளை. அக்கா அங்க இருந்து என்னை பார்த்து புரு புருங்கிறாப்பா.
சொரியவே நேரம் பத்தல, இவ வேற.
அவளே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாமா, எனக்கு கொஞ்சம் கூட கொடுக்கவே இல்லம்மா. ஆமாம்மா, என்ன பார்க்க வச்சு பார்க்க வச்சு சாப்பிட்டாமா அவ.
கேளுமா, என்னை பார்த்து எப்படி முறைச்சிக்கிட்டே இருக்கா பாருமா. கிட்ட போனா கடிக்க வர மாதிரி உரு உரு உருங்கிறாமா.
சி, நீ மட்டும் என்னடி பெரிய யோக்கியம், நீ கூட தான் அன்றைக்கி சாப்பிட்ட, எனக்கு கொடுக்காம என்னை பார்க்க வச்சு சாப்பிட்ட. அப்போது நான் கேட்டேனா?
இவங்க பஞ்சாயத்தை எப்படி தான் தீக்க போகிறானோ ஆண்டவா. பெரியவளே, உனக்கு நான் வேற தேங்காய் கொண்டு வந்து தரேன், அவ கூட இப்போ கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடு.
ஏ வெள்ளச்சி, ஏ செல்லக்குட்டி, நான் உனக்கு ஐஸ் வாங்கி தரேன்டி.
ஏய் ஐசா, ஜாலி ஜாலி சூப்பர்மா, எனக்கு வாங்கி கொடுங்க. ஏய், அந்த தேங்காய் சில்லு வேண்டாம். சரிம்மா, நான் அழமாட்டேன். அக்கா, அதை நீயே வச்சு தின்னுக்கோ, எனக்கு வேண்டாம். எங்க அம்மா எனக்கு ஐஸ் வாங்கி கொடுக்குறாளே.
இதை ரெண்டு பேரும் பாதி பாதியாக சண்டை போடாமல் முதல்ல சாப்பிடுங்க வாங்க. இருக்கிறத அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து சாப்பிடணும், அதுதான் நல்ல பழக்கம், தெரியுதா?
நீங்கள் சொன்ன மாதிரி இனிமேல் நாங்கள் சண்டை போடாமல் ஒத்துமையாக இருக்கோம்மா. சாரிம்மா, நான் இனிமேல் தங்கச்சி கூட ஒத்துமையாக இருக்கேம்மா.
அம்மா, இனிமே நான் அக்கா கூட சண்டை போட மாட்டேன். நான் ஜாலியாக அக்கா கூட விளையாடுவோம் விளையாடுவேம்மா. அம்மா, எங்கள் வீட்டில் என்னாலும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை, கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே எங்கள் ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம் எங்கள் வீட்டில் என்னாலும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை, எங்கள் வீட்டில் என்னாலும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. லல்லலல்லலல்லலலலா. லல்லலல்லலல்லலலலலா. லல்லலல்லலல்லலலலலா. லல்லலல்லலல்லலலலலா.
உண்மையிலேயே இவங்க பேசியிருந்தா இப்படித்தான் பேசியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலான kitcha's framing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.